Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டில் இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். தரையின் மீது ஒரு புள்ளியிலிருந்து முப்பது மீட்டர் உயரமுள்ள கட்டிடத்தின் மேலுள்ள ஒரு கோபுரத்தின் அடி மற்றும் உச்சியின் ஏற்ற கோணங்கள் முறையே நாற்பத்தி ஐந்து டிகிரி மற்றும் அறுபது டிகிரி எனில் கோணத்தின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரூட் மூன்று ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டுன்னு மதிப்பும் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நமக்கு தரையின் மீது ஒரு புள்ளி இருக்குது. ஸோ ஒரு தரை எடுத்துக்கிட்டோம், அந்த தரையில் ஒரு புள்ளி எடுத்துக்கிட்டோம். இதே தரையின் மீது ஒரு கோ கட்டிடம், முதல்ல வந்து நமக்கு என்ன இருக்குது, ஒரு கட்டிடம் இருக்குது. ஸோ ஒரு கட்டிடம் இருக்குது. இந்த கட்டிடத்தின் மீது ஒரு கோபுரம் இருக்குது. கட்டிடத்தின் மீது ஒரு கோபுரம் இருக்குது. இந்த கோபுரத்தின் அடி மற்றும் அடி மற்றும் உச்சியின் ஏற்ற கோணங்கள் எங்கிருந்து பார்க்குறாங்க அப்படின்னா தரையின் மீது உள்ள அந்த புள்ளியிலிருந்து இந்த கட்டிடத்தின் மீது உள்ள இந்த கோபுரத்தின் அடியையும் உச்சியையும் ஏற்ற கோணத்துல பார்க்குறாங்க. ஸோ இந்த புள்ளியிலிருந்து ஃபர்ஸ்ட் கோபுரத்தின் அடி மற்றும் உயரம் ரெண்டையுமே ஏற்ற கோணத்துல பார்க்குறாங்க. என்னென்ன ஏற்ற கோணம்? அடியில வந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி, அதாவது கோபுரத்தின் அடியை நாற்பத்தி ஐந்து டிகிரி ஏற்ற கோணத்துல பார்க்குறாங்க. அதே கோபுரத்தின் உச்சியை வந்து அறுபது டிகிரி ஏற்ற கோணத்துல பார்க்குறாங்க. அது மாதிரி நமக்கு உயரம் வந்து கட்டிடத்தின் உயரம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கட்டிடத்தின் உயரம் வந்து முப்பது மீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த கோபுரத்தின் உயரம் என்னன்னு சொல்லி நமக்கு கேட்டிருக்கிறாங்க. கோபுரத்தின் உயரம் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கோபுரத்தின் உயரம் நமக்கு தெரியாது, இதை ஹெச்ன்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இங்கே அமையக்கூடியது ஒரு செங்கோண முக்கோணமாக இருக்கும். ஏன்னா தரை மற்றும் கோபுரம் வந்து எப்போதுமே நமக்கு செங்கோணத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி இந்த கோபுரமும் வந்து நமக்கு கட்டிடம் கோபுரம் எல்லாமே செங்கோணத்தை தான் ஏற்படுத்தும். இந்த செங்கோண முக்கோணத்துக்கு நம்ம பெயரிடுறோம். இங்க ஏ, இந்த முனைக்கு பி, இங்க சி, இங்க டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு ரெண்டு செங்கோண முக்கோணங்கள் அமையும். அந்த செங்கோண முக்கோணத்தை தனியா எடுத்து நான் வரைகிறேன். இந்த மாதிரி இருக்கும். So A B C D. இதுல பிசிங்கிறது நமக்கு கட்டிடம். ஸோ கட்டிடத்தின் உயரம் முப்பது மீட்டர்னு சொல்லி நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஏபிங்கிறது கோபுரத்தின் உயரம், அது நமக்கு கொடுக்கப்படலை, அதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதை ஹெச்ன்னு சொல்லி எடுத்திருக்கிறோம். இந்த கோபுரத்தின் அடியை நாற்பத்தி ஐந்து டிகிரி ஏற்ற கோணத்துல இந்த புள்ளியிலிருந்து நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கோபுரத்தின் உச்சியை இந்த புள்ளியிலிருந்து அறுபது டிகிரி ஏற்ற கோணத்துல பார்க்கிறோம். ஸோ நமக்கு ஹெச்சின் மதிப்பு தான் நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறாங்க.
நமக்கு கொடுக்கப்பட்ட படத்திலிருந்து இந்த செங்கோண முக்கோணத்தை நம்ம எடுத்து வரைஞ்சிருக்கிறோம். இதுல இந்த கோணம், எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கம் இதை தொடர்பு படுத்தக்கூடிய விகிதம் என்ன, mukkonaviyal விகிதம் என்ன அப்படின்னா டேன் விகிதம். ஸோ இந்த அறுபது டிகிரிங்கிற கோணத்திற்கு டேன் விகிதம் எடுத்தோம்னா அது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கமாக இருக்கும். நமக்கு ஹெச் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். ஆனால் சிடியின் மதிப்பு நமக்கு தெரியாது. சிடியின் மதிப்பு தெரியறதுக்காக நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த சிறிய செங்கோண முக்கோணத்தை எடுக்க போறோம். இந்த சிறிய செங்கோண முக்கோணத்தை எடுக்கும்போது இங்கே நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணம் தெரியும், எதிர்பக்கத்தின் மதிப்பு தெரியும், அடுத்துள்ள பக்கத்தின் மதிப்பு தெரியாது. ஸோ இந்த நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்திற்கு டேன் விகிதம் எடுத்தோம் அப்படின்னா அது எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்பு படுத்தும். ஸோ இந்த அடுத்துள்ள பக்கமான சிடியின் மதிப்பை இந்த முக்கோணத்தை பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த பெரிய முக்கோணத்திற்கும் டேன் விகிதம் எடுக்கிறது மூலமா ஹெச்சின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நம்ம படத்திலிருந்து ஏபிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட கோபுரம், அதை வந்து ஹெச் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்திருக்கிறோம். அடுத்து பிசி, பிசிங்கிறது நமக்கு கட்டிடத்தின் உயரம். கட்டிடத்தின் உயரம் நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க முப்பது மீட்டர். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் எந்த செங்கோண முக்கோணத்தை எடுக்கிறோம் அப்படின்னா இந்த சிறிய செங்கோண முக்கோணத்தில் எடுத்து நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு டேன் விகிதம் கண்டுபிடிக்கிறது மூலமாக சிடியின் மதிப்பை கண்டுபிடிக்கலாம். சிடி மதிப்பு தெரிந்ததற்கு அப்புறமாக பெரிய செங்கோண முக்கோணத்தில் அறுபது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறது மூலமா ஹெச்சின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கொடுக்கப்பட்ட நாற்பத்தி ஐந்து டிகிரியையும் எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கம் இந்த மூன்றையுமே தொடர்பு படுத்தக்கூடிய mukkonaviyal விகிதம் என்ன அப்படின்னா டேன் விகிதம். ஸோ இந்த முக்கோணம் பிசிடியில் டேன் விகிதம் எடுக்கிறோம். டேன் அந்த முக்கோணத்தில் உள்ள கோணம் வந்து நாற்பத்தி ஐந்து டிகிரி. ஸோ நாற்பத்தி ஐந்து டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம் சாரி அடுத்துள்ள பக்கம். ஸோ எதிர்பக்கம் பிசி பை அடுத்துள்ள பக்கம் சிடி. ஸோ பிசிக்கு நமக்கு மதிப்பு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க முப்பது. சிடிக்கு நமக்கு மதிப்பு தெரியாது, சிடியை அப்படியே வச்சுக்கிறோம். டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு நம்ம mukkonaviyal அட்டவணையிலிருந்து மதிப்பு எடுத்து எழுதுறோம். mukkonaviyal அட்டவணையில் டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு நமக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த ஒன்றை பிரதிடுறோம். ஸோ டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று. ஸோ சிடியை அந்த சைடு போய் பெருக்கிறோம். சிடி ஈக்குவல் டு முப்பது மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிரும். ஸோ நமக்கு சிடிங்கிற அடுத்துள்ள பக்கம் இந்த சிடியின் மதிப்பு முப்பது மீட்டர்னு சொல்லி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பெரிய செங்கோண முக்கோணமான ஏசிடியை எடுக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய கோணமான அறுபது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறோம். ஸோ செங்கோண முக்கோணம் ஏசிடியில் ஸோ அறுபது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கும்போது எதிர்பக்கம் இந்த பெரிய செங்கோண முக்கோணத்தில் அறுபது டிகிரிக்கு எதிர்பக்கம் வந்து ஏசி. ஸோ ஏசி பை அடுத்துள்ள பக்கம் சிடி. நம்ம ஏசியை என்னன்னு எழுதிக்கலாம் அப்படின்னா ஏபி பிளஸ் பிசின்னு எழுதிக்கலாம். A B plus B C by C D. அதில் ஏபிக்கு நமக்கு மதிப்பு தெரியாது, ஹெச்ன்னு சொல்லி எடுத்துருக்குறோம். அதை அப்படியே பிரதிடுறோம். ஹெச் பிளஸ் பிசியின் மதிப்பு முப்பது பை சிடியின் மதிப்பும் முப்பது.
டேன் அறுபது டிகிரிக்கு mukkonaviyal அட்டவணையிலிருந்து மதிப்பு எடுக்கிறோம். டேன்ல அறுபது டிகிரிக்கு மதிப்பு ரூட் மூன்று. ஸோ இந்த ரூட் மூன்றை அப்படியே பிரதிட்டுக்கிறோம். ஸோ டேன் அறுபது டிகிரிக்கு பதிலாக ரூட் மூன்றை அப்படியே பிரதிட்டுக்கிறோம். இந்த ரூட் மூன்றுக்கு மதிப்பு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க, அதை இந்த இடத்துல நம்ம பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஒன்று புள்ளி ஏழு மூன்று ரெண்டு. ஸோ நமக்கு ரூட் மூன்று ஈக்குவல் டு ஹெச் ப்ளஸ் முப்பது பை முப்பதுன்னு சொல்லி இருந்தது. இப்போ இந்த முப்பது அந்த சைடு பெருக்கற் பலனில் போகுது. முப்பது பெருக்கல் ரூட் மூன்று ஈக்குவல் டு ஹெச் ப்ளஸ் முப்பது. ஸோ ரூட் மூன்றுக்கு மதிப்பை பிரதியிடுறோம். முப்பது பெருக்கல் ஒன்று புள்ளி ஏழு மூன்று ரெண்டு ஈக்குவல் டு ஹெச் ப்ளஸ் முப்பது. ஸோ இது ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டை மூன்றால் பெருக்கணும் அப்படின்னா மூணு ரெண்டா ஆறு, மும்மூணா ஒன்பது, ஏழு மூன்றா இருபத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி ரெண்டு, ஒரு மூன்று மூன்று, மூன்று ரெண்டும் ஐந்து. ஸோ இதில் முப்பதால் பெருக்கும்போது ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஸோ ஒன்று ரெண்டு மூணு. ஸோ இந்த இடத்துல ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு ஈக்குவல் டு ஹெச் ப்ளஸ் முப்பது. ஸோ நமக்கு தேவையானது ஹெச்சின் மதிப்பு. ஸோ இந்த ப்ளஸ் முப்பது இந்த சைடு மைனஸில் வருது. ஸோ ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு மைனஸ் முப்பது. ஸோ இதிலிருந்து கழிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பதை வந்து கழிக்கிறோம். ஒன்பது ஆறு ஒன்று ஐந்து மைனஸ் மூன்று ரெண்டு. ஸோ ஹெச்சின் மதிப்பானது இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. நம்ம ஹெச்ன்னு சொல்லி எதை எடுத்தோம் அப்படின்னா கோபுரம். ஸோ கோபுரத்தின் உயரம் நமக்கு கிடைச்சிருச்சு. கோபுரத்தின் உயரமானது இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு மீட்டர். ஸோ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். நமக்கு கணக்கில் தரையின் மீது தரையின் மீது ஒரு புள்ளி இருக்குது, அதே தரையில் ஒரு கட்டிடம் இருக்குது, அந்த கட்டிடத்தின் மேலே ஒரு கோபுரம் இருக்குது. இந்த கோபுரத்தின் அடி மற்றும் உச்சியை இந்த புள்ளியிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்ட புள்ளியிலிருந்து இந்த கோபுரத்தின் அடி மற்றும் உச்சியின் ஏற்ற கோணங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கட்டிடத்தின் உயரம் முப்பது மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. எனில் கோபுரத்தின் உயரம் கேட்டிருக்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த படத்திலிருந்து நம்ம எடுத்து வரையக்கூடிய செங்கோண முக்கோணம் இந்த மாதிரி அமையும். இதில் இந்த அடிப்பக்கம் தெரியாது. ஸோ அடிப்பக்கத்தின் மதிப்பை முதல்ல சிறிய செங்கோண முக்கோணத்தை எடுத்து அதில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு டேன் விகிதம் எடுக்கிறது மூலமாக அடிப்பக்கத்தின் மதிப்பை கண்டுபிடிச்சுக்கிறோம். அடிப்பக்கத்தின் மதிப்பை கண்டுபிடித்ததற்கு அப்புறமாக பெரிய செங்கோண முக்கோணத்தில் இருக்கக்கூடிய அறுபது டிகிரிக்கு டேன் விகிதம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அது எதிர்பக்கம் மற்றும் அடுத்துள்ள பக்கத்தை தொடர்புபடுத்தும். ஸோ ஹெச்சின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.